போகிறீங்க, அங்கே துளசி கொடுப்பாங்க இல்லை? அதுக்கப்புறம் அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த தாமரை கிடைக்கும். அது கிடைக்காதான்னு வேறு நிற்பாங்க. கிடைச்சா அது எப்படி வச்சுக்கணும்னு எனக்கு தெரியாது, அது வேறு விஷயம். எந்த கோயிலில் குங்குமம் கொடுத்தாலும் சரி, விபூதி கொடுத்தாலும் சரி, அதை தனியாக வலது கைக்கு இப்படி வச்சு வாங்குங்க. அதை வலது கையிலே வச்சுக்கிட்டு ஒரு பேப்பர் எடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு அந்த பேப்பர் கொண்ட இடம் வந்துடுது இல்லை, அப்போ இந்த கை தான் பேசும். அதில் அப்படி போட்டு இல்லை கூட வரவங்க வலது கையை பொறுக்கி சொல்லி அவங்கள்ட்ட கையில் அந்த பேப்பரை கொடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. நாங்களாம் கோயிலுக்கு போகிறப்ப ஒரு பிளாஸ்டிக்கில் அந்த ஒரு இது இருக்கும்ல, இந்த ஜிப்லாக் இருக்கு இல்லையா, அதை எப்போவுமே வச்சுருப்போம். அது இல்லாமல் போகிறதில்ல. அந்த குங்குமம்லாம் சேர்த்து வருவோம், விபூதியெல்லாம் தனியாக சேர்த்துருவோம். அப்படியே வச்சு அதுக்குள்ளே போட்டுருது. அந்த வலது கையாலே போட்டுருவோம், இடது கையை யூஸ் பண்ணுறதில்ல. வாங்குறப்ப வலது கையை தான் வாங்கணும். சரிங்க, அப்புறம் எப்படி பூசிக்கணும்? இங்கே போய் இப்படி வச்சு இந்த விரலை வச்சு அப்படியே பூசிக்கணும், புரிஞ்சுதா? அந்த மாதிரி பண்ணிக்கணும். எந்த காரணம் கொண்டும் கையில் குத்தி எடுத்து போடலாம் பண்ணக்கூடாது. ஓகே, அது ஒரு முக்கியமானது. அந்த மலர்கள் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிக்கோங்க. பர்டிகுலர் தாமரை மலர் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து அதுவாக வந்து என்ன பண்ணும், காயும். அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி காய வரும். அதில் இருக்க இதழ்களை எடுத்து வச்சு அதில் வேணுங்கிறத எழுதி வச்சிங்கன்னா நடக்கும். நாங்கள் அதை நிறையா செஞ்சு பார்த்துருக்கோம், பண்ணி பாருங்கள். ஓகே.